இப்படி ஒரு பன்சாலை அமைக்கிறதுக்காக முப்படையும் சேர்ந்து ஒரு கல்வாடியை அமைத்து இருக்கு.
சாமி.
இதுக்கு மேலே ஏறி பார்க்க போகிறோம். இதில் வந்து வெறுங்காலோட பட்ட வெயிலில் வாரம் காலை தீக்குது, அந்த மாதிரி நெருப்பு தானே இல்லை நடக்கிற மாதிரி இது. தமிழ் தெரியுமா?
ஓ,
நீங்கள் எங்கே?
அம்பாறை.
அம்பாறை டவுனுக்கிட்டே.
ஓ.
சிவில் பாதுகாப்பும் ஆமி முப்படையால் இந்த கல்லெல்லாம் மறுத்து இந்த வேலையை ட்ரிங்க்ஸ் ஒன்றை எடுத்து அடிச்சிட்டு போகும். இப்போ உழுவுற வெயிலுக்கு வந்து இதைத்தான் குடிக்கணும். Hi hello welcome back to Sri Lankan Feros. நாம் இந்த வீடியோவில் எங்கே போகிறோம்னு சொன்னால் தீகவாபி பன்சாலை தான் போகிறோம். இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் பல பாகங்களில் இருந்தும் அதிகமான மக்கள் இந்த பன்சாலைக்கு இப்போ வந்து கொண்டு இருக்காங்க. அங்கே என்ன ஸ்பெஷலுங்கிறத இப்போ அங்கே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருப்பதாஞ்சன ஜங்ஷனில் இருந்து நேராக நாம் தீகாபிக்கு வார ரோட்டில் வந்து இடையில குடியில் மீக்குது பாருங்கள். இதுதான் குடிவில் வந்து குடுவில் ஜும்மா மோஸ்க்கு தான் இந்த முன்னுக்கு வாரது. இது வந்து மோஸ்க்கு. இங்கால சைடில் வந்து குடுவில் ஸ்கூல் இருக்குது. தீகவாபிக்கு ஆறு கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடத்துல இன்னும் ஆறு கிலோமீட்டர் நாம் போக வேணும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வயல் தான். இங்கே சைட் ஃபுல்லாக இங்கே பாருங்க. இந்த சைட்டில் என்ன ஐக்கிறது இங்கே பாருங்க. இந்த இடத்த வித்தியாசமா இது வந்து ஓ கல்லாக இருக்காங்க. நான் நினைக்கிறேன் இது வேலி கல்லாக இருக்காங்க. என்னமோ பன்சாலை கிட்ட வந்தோம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே இது ஆக்களை தண்ணி இது. இந்த ஆனால் அந்த இடத்துல சைடில் ஃபுல்லாக அந்த குப்பையெல்லாம் போட்டு நெருப்பு வச்சு சுத்தம் படுத்துறாங்க. ஃபுல்லாக அந்த இதை பராமரிக்கிறது வந்து ஆமியால் தான். இது இது இதில் ஃபுல்லாக அப்படியோ பார்க்கிங் போல். இங்கே வந்து ஸ்பெஷல் வந்து நைட்டில் தான் நிற்கும். ஒரு நாம் ஈவினிங் ஒரு அஞ்சு மணியை போல் வந்தோம்னா இன்னும் க்ரௌடாக இருக்கும். இந்த ஓரம் ஃபுல்லாகவே பாருங்கள், கடையில் அப்படியே வச்சு ஃபுல்லாக கடையாக தான் நிற்கிது. ஒரு இடத்துல பைக்கை பார்க் பண்ணிட்டோம். இந்த ஓரம் ஃபுல்லாக அப்படியே நீட்டுக்கு போகிறோம். போய் தீகவாபி பன்சாலை இப்போ பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்துட்டு வாராங்க எல்லாரும். வார வழியில் நிறைய அந்த கல் அறுக்காங்க. அந்த கல்லெல்லாம் அறுக்கிறது வந்து இந்த பன்சாலையை திருத்தத்துக்காக தான் அந்த கல்லை இங்கேயே அறுத்து இந்த இடத்துல ஃபுல்லாக இது நடக்குது. வேலையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே திருத்தம் நடக்குது பாருங்க. இந்த இடத்துக்கு முந்தா நாள் ஜனாதிபதி ரணில் அவர்கள் வந்து போனார். ஃபுல்லாக காணிக்கையெல்லாம் போட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? என்ன போல
පුළුවන් පුළුවන්. හෙල්මට් ගෙනා. ඔව් මාස්ටර්
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே ஆக்கள் ஏறுது அந்த இடத்துக்கு.
ඔව් අද තැන්පත් කරනවා. අද කියලා කිව්වා දීර්ඝ කරපු සම්බන්ධව තාම මොකුත් විස්තර එහෙම කියනවා අපිට හරියට කට කතාවක් වගේ. ඉතින් මේ අපි ඒක මෙතන ඉන්න පෙදානියන් දැන් පොඩ්ඩක් අහලා බලන්න ඕනේ.
இந்த மரத்தடியில் தான் நாம் ஹெல்மெட் எல்லாம் வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே ஏறி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஹெல்மெட் செருப்பெல்லாம் போட்டு போக இல்லாதாம். இந்த இடத்துல நிறைய பேர் செருப்பெல்லாம் கலத்தி விட்டுட்டு தான் இதில் ஏறிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் பட்ட வெயிலாக இருக்குது பாருங்கள். இந்த இதில் ஃபுல்லாகவே ரோஜா பூ வச்சுக்காங்க. ரோஜா பூவா தாமரை பூ அந்த எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நாங்கள் வார வழியிலெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். ஃபுல்லாகவே இந்த கல் வந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க. கல் களியால் துவைச்சி அறுக்காங்க. இந்த இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் அறுக்கிறது வந்து இந்த கட்டடத்தை கட்டுறதுக்காக தான்.
இந்த இடத்துக்கு எல்லாரும் வராங்க. வயசு போன ஆட்கள்ல இருந்து சின்ன பிள்ளை வரைக்கும் எல்லாருமே வராங்க.
අල්ලන්න නගින්න ඔය දෙන්නේ පුතේ. තදේ අදීපයි. අල්ලන්න නගින්න බෑ මේ.
බය වෙන්නේ නැතුව එනවා. බිම බලන්න නැතුව එන්න. ඒ බිම බලන්න එපා.
බලන්න එපා, කෙලින් බලන්න.
ஃபுல்லாக இது எல்லாமே கம்பியால் தான் அடித்து ஸ்காஃபோல்டிங் அடித்து வச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, ஒரு பக்கம் சாம்பிராணி போக தலை சுத்து, அதோட இங்கால இது
අයියා කෙලින් බලන් එන්න උඩ බලන්න එපා.
இந்த ஸ்டெப் எல்லாம் வந்து இரும்பால் இருக்கிறதால காலை ரொம்ப சுடுவுதுங்க. ஒருத்தர் நேத்தி கடனோட வராரு. Right, okay. இந்த இடத்துல எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஆக உச்சியில் இதில் ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு எப்படின்னு தெரியாது. தெரிஞ்சவங்க இதில் கீழே கொமெண்டில் சொல்லுங்கள். வெறும் காலோட பட்ட வெயிலில் வாரம் காலை தீக்குது, அந்த மாதிரி நெருப்பு தானே க நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல அவங்களோட அவங்க எடுத்துக்கிட்டு வர மலரை கொண்டாந்து இந்த இடத்துல வைக்காங்க.
මේ එළියකට එමු අම්මලා. ඒතර අනිත් පැත්තෙන් වැඳගෙන යන්න ලේසියි. මං කරන්න බැහැ ඉන්න බෑ රස්නේ.
உங்களுக்கு வீடியோ எடுக்க எழுமோ என்னமோ தெரியாது. இது உள்ளுக்கு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. வாங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இங்கால ஃபுல்லாக அப்படியே பாருங்க. அந்த இடத்துல போகிறது ஒன்றும் இல்லை. அந்த சுவருக்கு முன்னால் நின்று கும்பிட்டுட்டு வராங்க. இங்கே பாருங்க, காலை தீக்குது, நிற்க அமைக்குது. இந்த இந்த இடத்துல இன்னும் வேலை நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த கல்லுகளை அடிக்க அடிக்க இன்னும் இதை உயர்த்திக்கிட்டே இருக்காங்க. நாம் இந்த இடத்துல போய் காலை கொஞ்சம் நனைச்சிக்குவோம்.
ஓ, காலை சுட்டு தீக்குது அப்பா. இந்த இடத்துல இந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் ஈரமாயிருக்கு, அதால காலை நலப்போம்.
නෑ මේකේ වතුර දාලා නෑ මෙතන. එංග එන්න
காசு தமிழ் தெரியுமா?
ඔව්.
ஆ, நாங்கள் இறக்காம.
එන්න එරගාන
நீங்கள் எங்கே?
අම්පාරේ ටවුනේ.
அம்பாறை. அம்பாறை டவுனு கிட்டயா?
ඔව්.
ஆஹா.
அது பாஞ்சாலி இருக்குதானே,
ஓ, இங்கே கச்சேரி ரோட், கச்சேரி ரோட்லையா?
மீடியா பிலிம் இருக்குதானே? இல்லை, இன்னும் கேண்டி ரோட்டில்.
ஆ, கண்டி ரோட்டில் அங்கால
ஓ, புத்தங்கல
බුද්ධංගල බුද්ධංගල.
புத்தாங்கால.
පිළිමේ පේනවද? පේන්නේ.
ஓ, நீ
මෙහෙ ගියේ නැද්ද?
தமிழ் எப்படி?
சவள கடை நின்ற
சவளக்கடையிலே.
மில்லு அதில் இருந்த உன் அப்பா வேலை செய்கிறாங்க, லொரி டிரைவர் மில்லுக்கு.
ஓ, நல்லா ஏழும் தமிழ். ආ, හොඳට පුළුවන් දෙමළ.
ஓ, புல்வா கதைக்கல.
ආහා. මේ இங்கே என்ன ஸ்பெஷல்?
அஞ்சு வருஷம் இருந்தாங்க
බුද්ධ, ලෝඩ් බුද්ධ.
ලෝඩ්.
ලෝඩ් බුද්ධ.
ආහා.
எங்களோட சாமி.
ඒකේ මොනවද ස්පෙෂල් එකේ?
இந்த புத்துவாம்பெரும்
බුදුහාමුදුරුවෝ ආවා මෙතෙන්ට.
ආ
பெரிய சாமி இருக்கக்குள்ளே இது அவங்க பள்ளி அது எல்லாம் இதுக்குள்ளே தாங்க வச்சிருக்கு
Six place ඉරිකි.
ආ
One place දීඝවාපි.
சாமிக்கு.
ஆ ஆறு இடம் இருக்குதாம். அதில் இது வந்து முதலாவது ஃபெஸ்ட் இருக்குது.
கண்டில் ஒரு இருக்கு தளத்தை அதில்
නෑ නෑ.
ஆ
Six place ඉරිකි.
ඔව් ඒක
ඒකේ එක තැනක්.
ஆஹா ஆறு இடம் இருக்குதாம். அதில் இது வந்து முதலாவது இடமாம். இந்த இடத்துல வந்து புத்தர் பள்ளி இருக்குதாம். பல்லுன்னு ஆ புத்தர் பல் கண்டிலை மேகே
அதில் கண்டிலே ஓ
නාගදීපය, සීගිරිය, ඉදි මාදිරි இந்த
මෙහෙන් මොනවද තියෙන්නේ?
இது என்ன දීග
මේ තියෙන බුදුහාමුදුරන්ගේ ධාතුන් වහන්සේලා තැන්පත් කරලා මේ චෛත්‍යය හදලා තියෙනවා. මේක අලුතින් රී
ආ
உடஞ்சிருந்தா இப்போ நான் மரக நடக்கிற
ආ මේක බුදුහාමුදුරුවන්ගේ මොනවද හරි තියෙනවද මෙතන?
පාද ස්පර්ශය.
ආ வந்து கால் அடி இருக்குதாம் புத்தர்.
கால்
அதான் இங்கே ஸ்பெஷல் இருக்குனே. ம் හරි.
නාගදීපය, සීගිරිය, ඒ වගේ
ඔව්නේ
සිරිපාදේ
දාසයක්.
ශ්‍රීපාදනේ.
කැලණිය.
සිරි සිරිපාදේ සිරි දෙක්
ඔව් ඔව්නේ පාදම් ගිහලා
ඔව්.
හරි.
இங்கே வந்து என்ன இது இருந்துச்சுன்னா புத்தர் பாத அடி இருக்குதாம். அதால தான் இங்கே நிறைய பேர் வந்து வழிபடுறாங்க. அதோட நாம் இறங்குவோம். இந்த இடத்துல வந்து வெயில் பட்ட வெயில் ஆகிக்குது. கீழே இறங்கிட்டு போய் அங்கே இருக்கிறதுல பார்ப்போம்.
இதுக்கு மேலே ஏறி பார்த்தோம்னா இது ஃபுல்லாகவே வயலாக தான் நிற்கிது பாருங்கள். கீழே இந்த இதுக்குண்டு இந்த களி அறுத்து இந்த கல்லை இப்படி இது வந்து இதுக்குண்டே செய்கிறாங்க. சிவில் பாதுகாப்பும் ஆமி முப்படையால் இந்த கல்லெல்லாம் அறுத்து இந்த வேலையை இது பு புனர் நிர்மாணம் செய்கிறாங்க. இதுக்குண்டு இந்த கல்லுகளை அறுத்து அவங்களே எடுத்துக்காந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக கல் தான் அறுத்து வச்சுக்காங்க. இதுக்கு மேலே நம்மளால் நிற்க இயலாது, கீழே இறங்குவோம். அந்த இடத்தால நாம் இப்போ இறங்கிட்டு வந்துட்டோம். சரியான வெயில் ஆகி அப்படியோ வந்து இந்த ஒரு மரத்துக்கு கீழே ரெஸ்ட் எடுக்கும். இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு மீக்குது. காலை கழுவு உண்டு பார்த்தா தண்ணியும் பெருது இல்லை. வேற என்ன இது அழிக்குதுண்டு அப்படியோ இங்கால அப்படியோ பார்த்துக்கிட்டு நம்ம பையன் அப்படியோ போவோம். நாம இந்த சைட்டால் இந்த இடத்துல இது சாம்பிராணி இது ஏற்றுறாங்க. இங்கே பாருங்க. ஆனால் முதல் வரக்குள்ள எல்லாம் நாங்கள் இந்த இது உள்ளுக்கு வந்து புத்தர் அவர் பாவிச்ச பொருட்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் மூடி வச்சிருக்காங்க போல். இப்போ வேலை நடக்குது ஃபுல்லாக, எல்லாமே புனர் நிர்மாணம் செய்கிறாங்க. இப்போ அந்த இது உள்ளுக்கு விட்றாங்க, அதுக்குள்ளேயும் என்னமோ இருக்குது. ஆனால் நாம் உள்ளுக்கு போக இல்லை, அதை வீடியோ எடுக்க இயலாங்கிறதால. இனி இங்கே வேறு எதுவுமே இல்லை. சிங்களாக்களில் அந்த வழிபாடுறதுக்காக வேண்டி அவங்க மட்டும் பாறாங்க அவங்களோட இனத்தால். இனி நாம் இதில் பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை. பார்ப்போம். முப்படை அவ்வளவும் சும்மா அந்த கல்லுகளை அறுத்து அதுக்குண்டு அந்த இதே இதஞ்சி இந்த இது இவ்வளோ பெரிய இந்த இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வேறு பெருசாக ஒன்றும் இல்லை செல்ல போனால். இந்த இடத்துல வந்து ட்ரிங்க்ஸ் கொடுக்காங்க. ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்றை எடுத்து அடிச்சிட்டு போவோம். இப்போ உள்ளூர வெயிலுக்கு வந்து இதைத்தான் குடிக்கணும். உள்ளூர் தான் பெரிய தேரறிகர். இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்ளுவோம். அதோட இந்த இடத்த பற்றி உங்களுக்கு வேறு நல்ல தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். நான் சில விஷயங்களை விட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயங்களை நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ளும். Bye from Feroz.